அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட் ரொட்டீன் வீடியோ தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம், அதாவது இருபத்தி மூணாந்தேதி செப்டம்பர். அந்த வீடியோவில் வந்து டே ஃபுல்லாக எடுத்த வீடியோ வந்து ஒரு சின்னதாக எடிட் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி நைட்டு எடுத்த வீடியோ எப்போவுமே நான் வந்து கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு சாம் வேலையிலேருந்து வந்த பிறகு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். ஏழரை எட்டு, சில டைம் ஒம்பது பத்து மணி கூட ஆகிடும். வந்த பிறகு நான் இப்போ என்ன பண்ணிட்டுருக்கேன்னா ரெக்கார்டு எழுதினேன். அதுக்கு அடுத்தது எப்போ மாதிரி எனக்கு தோணுனா ஃபேஸுக்கு வந்து நான் மஞ்சள் போடுவேன், அதுதான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைட்டி வந்து நான் தைச்ச நைட்டி, பர்மா நைட்டி, ஓகேவா? இது எல்லாருக்குமே தெரியும். இந்த நைட்டி வந்து நம்ம வந்து ஆர்டர் கொடுக்குறது வந்து நம்ம அக்கா வேற ஒருத்தவங்கள்ட்ட தான் ஆர்டர் கொடுக்குறோம். அதனால இந்த நைட்டி நான் தைச்ச பிறகு நான் தான் எடுத்து தைக்க போகிறேன் அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க. எப்பவுமே நம்மளை நம்பி ஒருத்தங்கிட்ட நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது அவங்கள ஏமாற்றக்கூடாது. அவங்க தொழிலை கற்றுக்கிட்டு அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணக்கூடாது. அதுவும் எங்கள் ஃப்ரெண்ட் அக்காவுக்கு அதில் நான் தெளிவாக இருப்பேன். நான் அது தப்பு, அவங்கக்கிட்ட தான் ஆர்டர் கொடுத்துட்ருக்கோம் நைட்டி ஆர்டரு. ஒரு சிஸ்டர் கூட நைட்டி ஆர்டர் கேட்டிருக்காங்க, நம்ம வந்து வாங்கி கொடுக்கணும். நைட்டி ஆர்டர் கொடுக்குறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைட்டி மாடல் வந்து தைக்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அக்கா அளவுக்கு பர்ஃபெக்டாலாம் நமக்கு வரல. அவங்க தைக்கிற மெத்தட் வந்து ஃபுல்லாகவே வேறு மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் மேம்கிட்ட கேட்டு கஷ்டப்பட்டு தைச்சேன். இந்த நைட்டி தைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக ஆனால் தைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். பேக்கில் வந்து பாருங்கள் எப்படி இருக்கே.
நல்லாயிருக்கும்.
உங்ககிட்ட காட்டுறதுக்காக நான் இப்போ இதை போட்டுட்டு வீடியோக்கு வந்திருக்கிறேன், ஓகேவா? அதுக்கடுத்தது வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன்,
அவ்வளோதான்.
அதான் அது பார்த்துட்டு, ஏன்னா அக்காவுக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க போல், நம்மளை போய் தப்பு தப்பாக சொல்லியிருக்கிறாங்க டெய்லர் அக்கா நைட்டி அக்கா கிட்டேயே. அப்போ எவ்வளோ ஸ்பீடாக ஜனங்க வேலை செய்கிறாங்க பாருங்க. அப்புறமா இதை பார்த்துட்டு அந்த பொண்ணு பார்த்தீங்களா நைட்டி தச்சு போட்டுச்சு உங்களுக்கு அகேன்ஸ்டா அப்படின்னு போய் பொருளை கழிப்பிடக்கூடாது. கரெக்டாங்க?
அவங்க அளவுக்கு நம்ம தைக்க முடியாது.
தைக்க முடியாது. அது நம்ம வந்து அந்த துணியும் நம்மக்கிட்ட கிடைக்காது. எங்களுக்கு நைட்டி ஆர்டர் நாங்கள் இருக்கிற வரை பண்ணுற வரை அக்கா கிட்ட மட்டும் தான் நாங்கள் ஆர்டர் கொடுப்போம். அதுதான் உண்மை, ஓகேவா? ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எனக்கு கையில் அடிபட்டுருந்துச்சு பார்த்தீங்களா? அது வந்து உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். சாம் வந்து சாமுக்கு காமிச்சிட்டு இருந்தேன், எங்கே பாருங்க அங்கன்ட்டு. அதை சாம் வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அப்புறமா சாம் வந்து ஒரு பேண்டேஜ் வச்சுருந்தாங்க. அது வந்து கையில் வந்து போட்டுக்கிட்டேன். நல்லா ஆழமாகவே எனக்கு கொஞ்சம் கட்டாயிருந்துச்சி. இதில் என்ன ஒரு காமெடினா எனக்கு ரத்தமே வரல. அதான் பெரிய ஒரு ஆச்சரியம். ஏன்னா நமக்கு பிளட் இருந்தால் தானே பிளட்டு வர்றதுக்கு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வீடியோ வந்து நைட்டி வீடியோ பார்த்தீங்களே, அதை எடுத்த பிறகு சாப்பிட்டேன். இட்லி, கருப்பு உளுந்து இட்லி நாங்கள் அவிச்சிருந்தோம். அது சாப்பிட்டுட்டு என்னுடைய டேப்லெட் வந்து போட்டுட்டு, ஹெச்பி டேப்லெட் வந்து போட்டுட்டு சாம்க்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு டீ ஷாப்பில் அந்த மசாலா டீ குடி குடி குடு குடித்தோம்ல, அதுக்கு கொடுத்த கப்பு. அவங்க யூஸ் அண்ட் த்ரோ தானே, அவங்க தூக்கி போட்டுருவாங்களா. எப்பா நான் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கி டீயே நீ தூக்கி போடுறதுக்கு அந்த கப்பை நானே எடுத்துகிட்டு போகிறேன் பாட்டு நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எந்த கடையில் இந்த மசாலா டீ குடித்தாலும் நான் அந்த மண் பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்துடுவேன். நான் வைக்கவே பட மாட்டேன், ஏன்னா நம்ம காசு. அதை வந்து இப்போது பெயிண்ட் பண்ணிகிட்ருக்காரு, யுவாஞ்சலி கிட்ட கொடுக்கணும். நான் இன்றைக்கும் அத்தை வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். நேற்றும் அத்தை வீட்டுக்கு தான் வந்தேன்னு நினைக்கிறேன். சாம் வந்து லேட்டாக வந்தார். இன்றைக்கும் லேட்டாக தான் வரப்போகிறாரு. ஏன்னா நாங்கள் இன்றைக்கி குரு கத்துறோம். எங்கன்னா இன்றைக்கி ரெண்டு இடத்துக்கு போகணும். அதனால் சாம் வந்து ஆறு மணிக்கு வந்துட்டாருன்னா நாங்கள் அப்படியே ரெண்டு வேலையை முடிச்சுட்டு போவோம். குரு நம்ம சேனல் தொடங்கும் போது எத்தனாவது படிச்சுட்டு இருந்தான்? குருமா சேனல் தொடங்கும் போது அஞ்சாவது தானே படிச்சுட்டு இருந்தேன். ஆமாம், ஃபிஃப்த்து படிச்சுட்டு இருந்தான். இப்போ குரு ப்ளஸ் டூ படிக்கிறான். ஏழு வருஷம் ஆயிடுச்சு கரெக்டாக. கால் பண்ணுறாரு, பேசிட்டு வரேன். பால் அத்தை பால் கொடுத்தாங்க, பால் குடிக்க போகிறேன். வந்துட்டாரு. இப்போதான் வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன் உங்களுக்கு வந்து நூறு ஆயுசு, நூறு ஆயுசு நூற்றி இருபது ஆயுசு சொல்லியிருக்கேன். என்னங்க
அதெல்லாம் வேணாம்.
எண்பது வயசு போதும் எங்களுக்கு. என்னங்க எயிட்டி இயர்ஸ் கண் முப்பது வயசுல படாத பாடு பாட வேண்டியது இருக்கா?
முப்பது வயசு படாத பாட பட வேண்டியது சரியாயிடும். என்னதான் ஆப்பம் தேங்காய் பால் இல்ல தோசை தேங்காய் பால் சாப்பிடும், அது பசியும் தாங்கிடும், உடம்பு நல்லா இருக்கும்.
நீங்கள் எது சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம்.
இவன் ஃபுல்லா பானிபூரி சாப்பிட்டாங்க.
ஆமா, பானிபூரி காளான்.
பானிபூரி, காளானு, எங்கேயோ போய் சிக்கன் ரைஸ், பீட்சா.
ம்
சாப்பிடாததெல்லாம் பொய் பொய்யா சொல்லி.
போய் சொல்றா நைட் அன்னைக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டானா சொன்னா.
உடம்பு உடம்பு சரியில்லை. ஆ.
என்னடா இது? ஏய், இது எந்த பக்கம் தான் உடைக்கிறது?
இவ்வளோ பிரச்சனை எவையா அவன் மிச்சர் சாப்பிட்டு இருக்கிறது? அங்க அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. அவன் திட்டு வாங்கிட்டு இருக்கிறான், இவர் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஊர்ல இருக்காங்க பயங்கரமா ஏமாத்துவான்.
ஆமா, ரொம்ப ஏமாத்துவான். பார்க்க தான் உருவம் ஒல்லியா இருக்கு.
வெளியே யாரும் ஏமாத்த மாட்டான், அம்மா மட்டும் ஏமாத்துவான். அப்பா ஏமாத்த முடியாது, சப்பே பொழந்துருவாங்க, பொல பொலன்னு பொழந்துருவாங்க. அம்மா மட்டும் தான் ஈஸியாக ஏமாத்திடுவான்.
நிறைய பேர் ஐயோ ஐயோ சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சு. சொல்லுங்க
சின்ன வயசுல குரு நல்லா வேலை செய்வான், பயங்கரமா வேலை செய்வான். ஒரு வயசுல என்ன பண்ண, ஆம்பளை பசங்க எதுக்கு வேலை செய்யணும், செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டான்.
அப்படிலாம் சொல்லவே
எனக்கு சொன்னேன் சொல்லிட்டு தான் சொன்னான். அப்புறம் அவன் தான் எல்லாமே செய்யறான் கூட. உண்மையாவே கிளீன் பண்றது அதெல்லாம் அவன் தான் பார்த்துப்பான்.
கமல்ல சொல்லுங்க, யாரு எஞ்சாமி எஞ்சாமி வீடியோ பண்றீங்க? அதுக்கு நாங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் ஒரு வாரம் வேலை செஞ்சோம்.
மதியம் கூட இப்ப வந்து வீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால கயிறு கட் துணி காயப்படக்குள்ள, அதனால எங்க வீட்டுல ஒரே ஒரு கயிறு கட்டி போட்டிருக்காங்க துணி. அதை திட்டிட்டு இருக்கான். அசிங்கமா இருக்குது, அது அசிங்கமா இருக்குது. வீட்டுல யாராவது பேர் போடுவானா?
வந்து எப்படின்னா ஊருக்காரன் சாப்பாடு குறை சொல்லுவான், காஃபி டீ குறை சொல்லுவான், எல்லாத்தையும் குறை சொல்லுவான். எங்க திருநெல்வேலிக்காரன் அவன்
காஃபில குடிக்க மாட்டான், காஃபி குடிக்க மாட்டான், only tea.
Tea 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 lover. Class முடிச்சுட்டு நான் அத்தை வீட்டில் இருந்தேன்னா இந்த ரெண்டு நாள் வந்து அத்தை வீட்டுக்கு நான் வந்து போயிருந்தேன். சில டைம் சாம் வந்து ஒர்க் முடிச்சுட்டு வர லேட் ஆகும்னு சொல்லிட்டா நான் வந்து கிளாஸ்லேருந்து நடந்து அத்தை வீட்டுக்கு வந்து நான் போயிடுவேன். அங்கே இருந்துட்டு அப்புறமா கிளம்பி ஏதாவது அந்த சைடு வேலை இருக்கும், அதை முடிச்சுட்டு தான் வருவோம். ஏன்னா நாங்கள் இருக்கிற இடம் வந்து ரொம்ப லாங். நாங்கள் எப் எப்போ நாங்கள் மாதாவரம் சைடு போகிறோமோ அப்போ எல்லா வேலையுமே முடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நாங்கள் ப்ரேயருக்கு போயிருக்கிறோம். எதுக்குடா சாக்லேட்டு? ம் பாருங்க, நான் தைராய்டுக்கு கோதுமையே சாப்பிட.
குளோரி ஆண்டி பாரு, ஏதோ மாற்றம் இருக்குதா பாரு,
அவன் எவ்வளோ வீடியோவில் வந்திருப்பான், இப்போ குனிஞ்சு குனிஞ்சு ஓடுறான்.
பார்த்து.
இன்னைக்கு வீடியோவே இல்லை, இதுதான் இன்னைக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் பண்ணா ரூத்தக்கா அவங்க வீட்டுக்கு தான் வந்து ப்ரேயருக்கு வந்து போனோம். எங்கள் சர்ச்சிலேருந்து இது மாதம் மாதம் வீட்டு கூட்டம் நடைபெறும், கேர்சல் ஊழியம். நாங்கள் ரெண்டு வீட்டுக்கு வந்து அட்டன் பண்ணுவோம். ரூத்தக்கா வீட்டுக்கும் போவோம், அதுக்கு அடுத்தது தப்பித்தா தங்கச்சி இருக்கா, அவங்க வீட்டுக்கும் நாங்கள் அட்டன் பண்ண போவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் தொக்கு, சப்பாத்தி வந்து டிஃபன். என்னம்மா டைரி மில்க் சீக்கிரம் உடனே சாப்பிட்ரு, கூலிங் போயிடும்.
யார் தந்தா?
அசிரியா எங்க கொடுத்தாங்க பர்த்டே, அசிரியாக்கு பர்த்டே போச்சுல, அதனால.
அப்படியா?
நீ அப்போ சாப்பிடு, ராகு சாப்பிட்டாச்சு. என்ன உனக்கு ஒரு ஆப்பிள்.
தைராய்டு எப்படியாவது குறைச்சிடலான்ட்டு நான் சப்பாத்தி சாப்பிட மாட்டேன், காளான் சாப்பிட மாட்டேன். ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி யூடியூப்பில் போடுறாங்க, எதை நம்பனே தெரில. தைராய்டுக்கு என்னென்ன சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் வந்து பண்ணுங்கள். அம்மாவுக்கு வந்து மாதுளை பழமும் ஆப்பிளும் அங்கே வச்சுட்டு வந்தேன். நான் கொஞ்சம் வாங்கினேன், ரெண்டு ஆப்பிள் ரெண்டு மாதுளை பழம். அதில் ஒன்று அம்மாண்ட கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா நமக்கு லாஸ்ட் டைம் ஏஞ்சல் அக்கா அக்கா வந்து அந்த வீடியோ போட்டாச்சுலங்க. அந்த வீடியோவில் வந்து அக்காவுக்கு வந்து வந்து அம்மாவுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாங்களா, அதை நான் எப்போவுமே வச்சுக்கிட்டு அப்பப்போ பழம் வந்து வாங்குவேன். இங்கே வந்து பார்த்தீங்களா, நீங்கள் ஒரு சாப்பிட்ற சீன் வந்து பார்த்துருப்பீங்க. எங்கள் சர்ச்சுக்கு நான் ப்ரேயருக்கு போகும்போது சாப்பாடு கொண்டு போய் அன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா சாப்பிடாம இப்போ என்னால் இருக்கவே முடியல. அதனால் வந்து சாப்பாடு எங்கே போனாலும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போயிடுறோம். ஏன்னா கடை சாப்பாடுமே ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால நம்ம எங்கே நமக்கு டைம் கிடைக்குதோ அங்கே சாப்பிட்டுட்டு, நான் சர்ச்சுக்கு போகும்போது ஏதாவது கொண்டு போயிடுவேன். நான் ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ரேயர் அட்டன் பண்ணுவேன். ஏன்னா நமக்கு இப்போ ஃபாஸ்டிங்கெல்லாம் இருக்க முடியல. ஏன்னா ரொம்ப மெடிசன் எடுத்து உடம்பெல்லாமே கெட்டு போயிருக்குது. இது மாதிரி தான் ரொட்டீன் இருக்கும். கேபியோட டான்ஸ் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். பாப்பா அது ஒரு டான்ஸ் ஆடின வீடியோ. அவர் எந்த மியூசிக் போட்டாலும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவார். இது மாதிரி தான் இந்த டே ரொட்டீன் வந்து நமக்கு வந்து போச்சு. ஷேர் பண்ணணும்னு நினச்சோம், அதனால தான் ஷேர் பண்ணுறோம். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க வந்து புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே மிக்க நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங். Love you guys.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?